வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவரின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் இருபத்தைந்து வாழ்க்கையின் நெறி என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். உலகில் பிறந்து வாழ்ந்த எந்த உயிரும் எக்காலத்தும் அழிவுறுவதில்லை. வினைப்பயனாக ஏற்படும் பழிச்சுமை பதிவுகள், வாழ்வில் கண்ட விளக்கம் அல்லது உலக இன்பம் தூய்க்கும் வேட்பு இவற்றிற்கு ஏற்ப இயங்குவதில் இடமாற்றம் பெறுகின்றன. வாழும் உயிர்களுக்கு நலமோ கேடோ தருவனவாக அமைகின்றன. ஆழ்ந்து மனித சமுதாயத்தின் வாழ்க்கை நிலையை, அறிவு நிலையை சிந்தித்தோமேயானால் ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும் இன்று வாழும் மக்களுடைய உயிரில் மலர்ந்து வீசிக்கொண்டிருக்கும் நினைவலைகளோடும் இதுவரையில் வாழ்ந்து இறந்து போன உயிர்களில் அடங்கியுள்ள ஆற்றலோடும் தொடர்பு கொண்டுதான் இயங்குகிறது என்ற உண்மை தெளிவாகும். அறிவில் விளக்கம் பெற்ற மகான்கள் உலக மக்கள் அறிவை தெளிவு வழியிலும் மற்றவர்கள் மக்களை மயக்க வழியிலும் செலுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த இரண்டு பக்கங்களின் இழுப்புக்கள் எங்கெங்கு எந்த அளவு வெற்றி பெறுகின்றனவோ அதற்கேற்ற செயல்களும் விளைவுகளும் மனித சமுதாயத்தில் காணுகின்றன. ஆயினும் விஞ்ஞான அறிவு பெற்ற பலர் மெய்ஞானம் பெருங்காலம் அண்மையில் உள்ளது. அப்போது எல்லா மக்களும் விடுதலை வழியில் வாழ்ந்து அமைதி பெற ஏற்ற சமுதாய வாழ்க்கை நெறி உருவாகிவிடும். அருட்தந்தை அவர்கள் அற்புதமான ஒரு கவியின் மூலமாக இதை கூறுகிறார். அருட்தந்தை, வாழ வேண்டும் என்று எண்ணி மனிதனாக வந்ததில்லை, எனினும் பிறந்துவிட்டோம் மனிதனாக. வாழ வேண்டும் உலகில் ஆயுள் உள்ள மட்டும் வாழ்ந்தவர்கள் அனுபவத்தை தொடர்ந்து பற்றி வாழ உள்ளோர் அனைவரும் ஒன் வாழ வேண்டும் என்று எண்ணி யாரும் வந்ததில்லை. வாழவென்ற உரிமை எல்லோருக்கும் உண்டு. வாழ்வோர்க்கு சாதகமாய் வாழும் மட்டும் வாழ உள்ளோர் அனைவரும் ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு வழி. அதுவே வேதாத்திரி மகரிஷியினுடைய மனவளக்கலை என்ற வழி என்ற அடிப்படையில் நமக்கு ஒரு அற்புதமான பாதை கிடைத்துவிட்டது. அந்த பாதையில் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையில் கண்ணதாசனுடைய ஒரு வைர வரிகள். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. வாழ்வதற்கு கூட ஆசைப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கவி. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.